மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சீரடி கிராமம் தான் சாய்பாபா வாழ்ந்த வாழ்க்கை வரலாறு. இது ஒரு முக்கியமான இடமா இருக்குது. சாய்பாபா தன்னோட 16 வயதில் சீரடிக்கு வந்ததாகவும் அங்கு அவருடைய வாழ்வினுடைய பெரும் பகுதியையே அங்கேயே கழித்ததாகவும் தான் இதிகாசங்கள் சொல்லுது. அவர் முதன் முதலாக கிராமத்தில் ஒரு வேப்பமரத்தடியிலையும் பின்பு துவாரமாயி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பாழடைந்த மசூதியிலும் தங்கியிருந்ததாக சொல்கிறாங்க. இது நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சீரடியில் எடுத்த வீடியோ தான். இப்போ வந்து சீரடி உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா சாய்பாபா பக்தர்களுக்கும் ஒரு புனித தலமான யாத்திரை தலமாக இருக்கிறது. இவருடைய உடல் வந்து அடக்கம் செய்யப்பட்ட சமாதி மந்திர் அதுவும் இங்கே தான் இருக்குது. இங்கே வாரம் வாரம் வந்து பூஜைகள் எல்லாமே நடக்குது. வியாழக்கிழமைனா ரொம்ப ஒரு கச்சேரிகள் அரங்கேற்றமாகுது. மேலும் சாய்பாபா பற்றிய கூடுதல் தகவல்கள் அனைத்தையுமே இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை நீங்கள் பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சீரடி சாய்பாபா ஒரு ஆன்மீக குருவாக இருந்தார். இவர் இந்து மற்றும் முஸ்லீம் பக்தர்கள் இருவராலுமே மதிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தார். மகாராஷ்டிரா மாநிலம் சீரடியில் இவர் வாழ்ந்த போதும் பக்தர்களுக்கு அன்பு மற்றும் நம்பிக்கையை ரொம்ப அதிகமாகவே இவர் கொடுத்துருக்காரு. இவர் ஒரு ஆன்மீக குரு மற்றும் பக்கிரி என்றும் கருதப்பட்டார். மாயி என்பது பாரசீக வார்த்தையாக சொல்கிறாங்க. இது ஒரு புனிதமான நபரை குறிக்க பயன்படுது. மற்றும் பாபா என்பது ஹிந்தியில் தந்தை என்று சொல்வாங்க. அதனால தான் சாய்பாபா அப்படின்னு நம்ம அன்போடு சொல்கிறோம். சீரடி சாய்பாபா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அகமது நகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சீரடி என்ற இடத்துல இருக்குது. இவருடைய விரத முறைகள் அப்படின்னு பார்த்தோன்னா வியாழக்கிழமை முக்கியமாக விரதம் இருக்குது. அங்கே பால், நீர், பழங்கள், இனிப்பு போன்ற திரவ உணவுகளை உட்கொள்ளுமாறு சொல்கிறாங்க. இது எல்லாமே அவர் பயன்படுத்திய பொருட்கள், அவர் இறக்கும் தருவாயில் அமர்ந்திருந்த பெட்டு, அவர் யூஸ் பண்ண பாத்திரங்கள், இது எல்லாமே இருக்குது. இந்த பெட்டில் தான் அவர் கடைசியாக இறந்திருந்தார். இங்கே சாய்பாபாவினுடைய ஒரு உருவ சிலை ஒன்று இருக்குது. காலை மாலை நேரத்தில் பூஜையில் அந்த சாய்பாபா படத்துக்கோ அல்லது சிலைக்கோ பூஜை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் சில முக்கிய இடங்கள்லையும் சாய்பாபாவுடைய ஆலயங்கள் இருக்குது. பல நகரங்கத்தில் சாய்பாபாவுக்கு பிரத்யேகமாக பல ஆலயங்கள் இருக்குது. சென்னை போரூரில் கூட ஒரு அனுகிரக சாய்பாபா கோயில் போன்ற கோயில்களும் இருக்குது. இந்த பல்லக்கில் தான் வந்து சாய்பாபா பவனி வந்ததாக சொல்கிறாங்க. ஸோ இது முக்கியமாக சீரடியில் இது எடுக்கப்பட்ட வீடியோ. என்னோட அம்மா வந்து சீரடிக்கு வந்து ட்ரிப்பு போயிருக்காங்க. ஸோ அங்கே வந்து வியூவர்ஸ் ஆகி உங்களுக்காக இதை அனுப்பியிருக்காங்க. இங்கே பஜனைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா பக்தர்களுமே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு அந்த சாய்பாபாவிற்கு ஆட்டத்தின் மூலமாக அவங்களுடைய வழிபாடை கொடுக்குறாங்க. நம்ம அம்மா கூட இப்போ டான்ஸ் ஆடியிருக்காங்க. சாய்பாபாவில் அந்த பூஜைகளை கேட்கும்போது நம்மளுக்கே நம்ம அறியாமல் ஆடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இதை வந்து சாய்பாபா கொடுக்குறாரு. ஸோ இந்த சாய்பாபாவோட அருள் பக்தர்களாகிய நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you Suyi, bye bye.